السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد، قال: ومن يقنط من رحمة ربه إلا الضالون. صدق الله العلي العظيم. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن رجلا قال: يا رسول الله، ما الكبائر؟ قال: الشرك بالله، والإياس من روح الله، والقنوط من رحمة الله. فصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகை பொறுத்தவரை ஒரு மனிதனை மதிப்பதற்குண்டான பல்வேறு விதமான காரணிகளில் ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் என்பது அவன் மதிப்பு பெறுவதற்கு காரணமாக அமையப்பெறலாம். அல்லது ஒரு மனிதனுடைய பதவி என்பது அவன் வகிக்கக்கூடிய பதவி அவனுக்குண்டான கண்ணியத்தை பெற்றுத் தரலாம். ஒரு மனிதனுடைய கல்வி அறிவு அவனுக்குண்டான மதிப்பீட்டை அதிகரிக்க செய்யலாம். அதுபோன்று ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணாதிசயங்கள், நல்ல பண்புகள் ஒரு மனிதனை மதிப்பதற்குண்டான அடையாளங்களில், காரணங்களில் இதுவும் ஒரு காரணியாக அமையப்பெறும். பொதுவாகவே மனித சமுதாயத்தை பொறுத்தவரை மத இன பாகுபாடுகளை கடந்து ஒரு மனிதனை நேசிப்பதற்குண்டான காரணிகளில் குணம் என்பது, ஒரு மனிதனுடைய நல்ல குணம் என்பது கண்டிப்பாக பல மனங்களை பல உள்ளங்களை வென்று வரக்கூடிய ஒரு அழகிய ஒரு சாதனம். எனவேதான் மார்க்கமும் கூட ஒரு மூமினான மனிதன் நாளை மறுமையில் சூனம் நுழைவதற்குண்டான பல்வேறு அமல்களை இஸ்லாம் காட்டி காட்டிக் கொடுத்திருந்தாலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை சுவனத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்குண்டான மிக முக்கியமான காரணியாக நபிகள் பெருமானார் ஒன்றை சொல்லித் தருவார்கள். அதுதான் ஹுஸ்னுல் குலுக், ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், நல்ல பண்புகள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு மிக தெளிவாக எடுத்து எடுத்துரைப்பார்கள். இன்னைக்கு உலகத்தை பொறுத்த வரைக்கும் குணங்கள் சொல்லி எடுத்து எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா நிறைய குணங்களை, நிறைய நல்ல பண்புகளை சொல்லித் தர முடியும். ஒரு மனிதன் என்று சொன்னால் என்னென்ன நல்ல பண்புகள், நல்ல குணாதிசயங்கள் இருக்க வேண்டும், மிக நீண்ட பட்டியலிடலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் அல் குர்ஆனிலும் அண்ணலம் பெருமானாருடைய அறிவிப்பிலும் நிறைய நம்மால் காண முடியும். ஆனால் ஒரு மூமினிடத்தில் இருக்கக்கூடாத பண்புகளாக, இருக்கக்கூடாத தன்மைகளாக இஸ்லாம் சில குணாதிசயங்களை, சில பண்புகளை இஸ்லாம் எடுத்துரைக்கும். அதில் மிக மிக முக்கியமானது என்ன பண்புன்னு சொன்னா விரக்தி, நிராசை, விரக்தி அடைதல். ஒரு காரியத்துல ஒன்றுக்கு இரண்டு முறையோ இரண்டுக்கு பல்வேறு முறைகளோ முயற்சித்து விட்டு அதிலிருந்து விரக்தி அடைவது, இது நம்மால முடியாது, நிராசை அடைகிறது. அல்லாஹும் அல்லாஹும் தூதரும் இந்த சமுதாயத்திற்கு சொல்லித் தருவார்கள். உலகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்திலும் நான் இவ்வளவு தூரங்கள் முயற்சித்து விட்டேன், இதற்கு மேல் என்னால் முடியாது என்று விரக்தி அடைவது, நிராசை அடைவது ஒரு மூமினுக்குண்டான அழகிய பண்பு அழகிய பண்பாக ஒருபோதும் கிடையவே கிடையாது. அது ஒரு மூமினுக்குண்டான குணாதிசயமாக ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையின் வாயிலாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வார்த்தைகள் வாயிலாகவும் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருவார்.
எல்லா காலங்களிலும் நமக்கு முன்னோடிகளாக முன்னுதாரணங்களாக இருக்கக்கூடிய நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை முன்னிறுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு உம்மத்திற்கும் அவர்களுக்குண்டான பாடங்களை படிப்பினைகளை அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருவான். அந்த அடிப்படையில் விரக்தி அடைவது, நிராசை அடைவது நபிமார்களை வாழ்வியலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் எடுத்துச் சொல்றான். குறிப்பாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர் நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட எண்பது வயதை கடந்த பிறகு முதுமைக்குண்டான எல்லா அடையாளங்களும் முதுமைக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுகளும் அடைந்த பிறகு அவர்களுக்கு அவர்களுக்கு குழந்தை பிறந்தது நமக்கு வரலாறு தெரியும். அதை திருமறையில் அல்லாஹ் பேசி தருகின்றான். வனப்பிஹும் அன் லைஃபி இப்ராஹிம். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய இல்லத்திற்கு விருந்தினர்கள் வந்தார்கள். இது தகலு அலைஹி ஃபகாலு சலாமா. நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய வீட்டிற்கு வந்து சலாம் சொன்னாங்க. அல்லாஹ் தொடர்ந்து பேசுவான். வந்தவர்கள் யார்? மலக்குமார்கள். ஏன் வந்தீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. வந்த மலக்குமார்கள் சொல்றாங்க, மனிதனுடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சொல்றாங்க, லா தௌஜல், ஒன்னும் பயப்படாதீங்க, பதறாதீங்க. இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் அலீம், இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் அலீம். உங்களுக்கு நாம் ஒரு குழந்தையை குறித்து நற்செய்தி சொல்வதற்காக நாம் வந்திருக்கின்றோம், அனுப்பப்பட்டிருக்கின்றோம். எப்போ? இனிமேல் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை. முதுமைக்குண்டான எல்லா சூழ்நிலைகளும் தன்னை அடைந்து விட்டது என்று கருதக்கூடிய ஒரு பருவத்தில் அல்லாஹ் மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ் சொல்ல சொல்றான், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். பொதுவாக நீங்க நம்மை பொறுத்த அப்படிதான் சிந்தனை. கல்யாணம் முடிச்சா ஒரு வருஷம் பார்ப்போம், ரெண்டு வருஷம் பார்ப்போம். நம்மளே கேட்க ஆரம்பிச்சோம், என்ன பண்ணும் இல்லையா, ஏதாவது மருத்துவம் பார்க்கலாமே, நமக்கு தெரிஞ்ச எல்லா டாக்டரும் நம்ம அவருக்கு நாம பரிந்துரைப்போம். இதுவே பத்து வருடங்களோ பதினைந்து வருடங்களோ கடந்திருக்குன்னு சொன்னா அவருக்கே தனி மீது அந்த ஆசை இல்லாம போயிடும், அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லாம போயிடும். அதுபோல நவீன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முதுமைக்குண்டான எல்லா அடையாளங்களும் வந்துவிட்டது, இதற்கு மேல் தனக்கு அந்த குழந்தை பாக்கியம் சாத்தியம் இல்லை என்று கருத வேண்டிய ஒரு சூழலில் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சுபச்செய்தியை சொல்லி அனுப்புனா கேட்டாங்க, கால அபஷர்துமூனி அலா அம்மஸ்ஸனியல் கிபர் ஃபபிம துபஷிரூன். எப்படிங்க குழந்தை பிறக்குன்னு சொல்றீங்க? அலா மஸ்ஸனியல் கிபர், நானும் முதுமைக்கு வந்துட்டேன், வயோதிகம் வந்துருச்சு, இதுக்கப்புறமா குழந்தை பிறக்கும். மனிதனுடைய யதார்த்த சிந்தனையை, யதார்த்தத்தை கேள்வியாக கேட்டாங்க நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். திருக்குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பதில் வந்தது. மலக்குமார்கள் அல்லாஹ் சொல்ல சொன்னா, பஷர்நாக பில் ஹக், நபியே இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாம், பஷர்நாக பில் ஹக், உங்களுக்கு நாம் சுப செய்தி சொல்லி அனுப்பியது உண்மையான செய்தி. அது உண்மையான செய்தி, சந்தேகத்திற்குள்ளமான இடமானதல்ல. சொன்ன அல்லாஹ் இப்படியும் சேர்த்து சொன்னான், ஃபலா தகும் மினல் கானிதீன், ஃபலா தகும் மினல் கானிதீன், நீங்கள் ஒருபோதும் நிராசை அடைந்தவர்களாக, ஒருபோதும் நீங்கள் நிராசை அடைந்தவர்களாக நீங்கள் ஒருபோதும் ஆயிராதீங்க. விரக்தி உங்களுக்கு ஒருபோதும் வேண்டாம். உலகத்திற்கு, உலகத்தின் அறிவுகளுக்கு, மருத்துவ துறைகளுக்கு வேண்டுமானால் காரணங்கள் தேவைப்படலாம். படைத்த ரப்பாகி எனக்கு எந்த ஒரு காரியத்தையும் நிகழ்த்துவதற்கு எனக்கு எந்த காலமும் தேவையில்லை, எந்த காரணியும் தேவையில்லை. எனவே அல்லாஹ் சொன்னா, பஷர்நாக பில் ஹக், நீங்கள் முதுமை அடைந்திருக்கலாம், இதற்கு மேல் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளை கிடையாது. உலகம் சொல்லலாம், மருத்துவம் சொல்லலாம். ஆனால் இந்த செய்தியை சொல்லி அனுப்பியது இறைவன், பஷர்நாக பில் ஹக், உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறந்தே தீரும். அன்பிற்குரிய அல்லாஹ், யோசிக்கணும். உண்மையிலே நபீனா இப்ராஹிம் மன்னவர்கள் கேட்டதில் ஆச்சரியப்பட்டதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா அதுதான் உலகத்தினுடைய இயல்பு. ஆனால் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தர்றான், உலகம் எதையும் சொல்லலாம், அறிவு உலகம், அறிவுசார் உலகம் எதையும் பேசலாம். ஆனால் எந்த ரீதியிலும் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையிலிருந்து நீங்கள் ஒருபோதும் நிராசை அடையாதீர்கள். காரணம் காரணம் எந்த ஒன்றையும் தருவது அல்லது எந்த ஒரு தீயதையும் தடுப்பது அல்லாஹின் புறத்திலிருந்து நிகழக்கூடிய ஒன்று. எனவே அல்லாஹின் அருளின் மீது நீங்கள் ஒருபோதும் நிராசை அடைந்து விடாதீர்கள்.
பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகள், நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நீண்ட வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். சிறு வயதிலேயே தனது பிரியத்திற்குரிய மகன் நபீனா யூசுஃபை தொலைத்து விடுகின்றார்கள், தவறவிட்டு விடுகின்றார்கள் நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்விடத்தில் அந்த கவலையினால் அழுகின்றார்கள், அல்லது துஆ செய்கின்றார்கள், துஆ செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த கவலை, கவலையின் மூலமாக வெளிப்பட்ட தொடர் அழுகை அவர்களுக்கு கண் பார்வையை பறிபோகிவிட்டது. நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கண் பார்வையை பறிபோயிடுச்சு. இதற்கு பிறகு அவருடைய வயோதிக காலத்தில் அடுத்த பிரியத்திற்குரிய மகனாகிய புன்யாமீனையும் தவறவிடுகின்றார்கள். புன்யாமீனையும் சகோதரர்கள் தொலைத்து விடுகின்றார்கள். தொலைத்து விட்டு வந்து தந்தையின் முன்னால் பிள்ளைகள் நிற்கின்ற பொழுது தந்தை நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேசுவாங்க, யா பனி யத்ஹபு ஃபதஹஸ்ஸசு மின் ரௌஹில்லாஹ். யா பனி, எனது குழந்தைகளை நீங்கள் செல்லுங்கள், ஃபதஹஸ்ஸசு மின் யூசுஃப வ அஹீ, முன்னால் நீங்கள் தொலைத்த எனது மகன் யூசுஃபையும் இப்பொழுது நீங்கள் தொலைத்திருக்கக்கூடிய எனது மகன் புன்யாமீனையும் நீங்கள் தேடுங்கள். ஃபதஹஸ்ஸசு மின் யூசுஃப வ அஹீ, தேடச் சொல்பவர்கள் அதோடு சேர்த்து இப்படி ஒரு வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, வலா தைஅசு மின் ரௌஹில்லாஹ், வலா தைஅசு மின் ரௌஹில்லாஹ், எனது குழந்தைகளை அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது, அருளின் மீது நீங்கள் ஒருபோதும் நிராசை அடையாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை ஆதரவு வைத்து தொலைத்த என் பிள்ளைகளை நீங்கள் தேடுங்கள் சொன்னாங்க. முதுமையின் அந்த பருவத்திலும் கண் பார்வை தொலைந்த பிறகும் இனிமேல் குழந்தைகள் வருவதற்குண்டான வாய்ப்பே கிடையாது என்று ஊர் உலகம் அல்ல, உடன் பிறந்த சகோதரர்களை நம்ப மறுத்த பொழுதும் நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நம்பிக்கை விடவே இல்லை, அந்த ஆசையிலிருந்து நிராசைக்கு வரவே இல்லை. என்ன நடந்தது? என்ன நடந்தது? அல் குர்ஆன் பேசும், ஃபலம்மா அன்ஜா அல் பஷீரு அல்காஹு அலா வஜ்ஹிஹி ஃபர்தத்த பஸீரா. நம்மிடமிருந்து சுபச்செய்தி சொல்லக்கூடிய ஒரு மலக்கு வந்தார். வந்த மலக்கு பிள்ளைகளை மட்டும் மீட்டுக் கொண்டு வரவில்லை, இழந்த பார்வையும் திரும்ப கொண்டு வந்தார். ஃபர்தத்த பஸீரா. நபீனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தொலைத்த அந்த பார்வை மீண்டும் கிடைத்தது. அவர்கள் தொலைத்த இரு பிள்ளைகளும் மீண்டும் கிடைக்கப்பட்டார்கள்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிராசை, வாழ்க்கையில் விரக்தி கண்டிப்பாக எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சமயங்கள் ஏற்படத்தான் செய்யும். இஸ்லாம் சொல்கின்றது, அல்லாஹ் மிக தெளிவாக பேசுகின்றான். இஸ்லாமியர்களே, மூமின்களே, வாழ்க்கையில் ஒரு காரியத்தை நாம் ஒன்றுக்கு பல முறை செய்தோம், தோல்வியுற்று விட்டோம் என்று நீங்கள் ஒருபோதும் நீங்கள் நிராசையடைந்து விடாதீர்கள். என் தலைவிதி இதுதான், இதுக்கு மேல என்னால் வாழ முடியாது, என் உயிரை நான் மாய்த்துக்கிறேன், இது போன்ற தவறான முடிவுகளுக்கு நீங்கள் ஒருபோதும் வர வேண்டாம். அல்லாஹுவின் அருளின் மீது நாம் நிராசை அடையாத வரை கண்டிப்பாக அல்லாஹின் அருள் நம்மை வந்தடைந்தே தீரும். மேற்சொன்ன இரண்டு வசனங்களின் பின்னணியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை அல்லாஹ் நிறைவு செய்யக்கூடிய வரிகளை நாம் யோசிக்க வேண்டும். முதலில் அல்லாஹ் சொல்றான், وَمَنْ يَقْنُطُ مِنْ رَحْمَةِ رَبِّهِ إِلَّا الضَّالُّونَ. அல்லாஹ்வின் அருளில் இருந்து யார் நிராசை அடைவார்கள்? அல்லாஹ் சொல்றான், வழிகெட்டவர்கள் தான் நிராசை அடைவார்கள். அல்லாஹ்வின் அருளில் இருந்து யார் நிராசை அடைவார்? வழிகெட்டவர் தான் நிராசை அடைவார். இது அல்லாஹ்வுடைய முதல் வார்த்தை. அல்லாஹ் திருமறையுடைய பிரிதோரிடம் அங்கு அல்லாஹ் பேசுறான், நீங்கள் அல்லாஹின் அருளிலிருந்து ஒருபோதும் நிராசை அடையாதீர்கள். வலா தையசு மின் ரௌஹில்லா, அப்படி நிராசை அடைவர்கள் ஃபஇன்னஹு லா யயசு மின் ரௌஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். அல்லாஹ் தெளிவா சொல்றான், அல்லாஹ்வின் அருளிலிருந்து யார் நிராசை அடைவார்கள்? யார் அல்லாஹ்வை மறுப்பார்களோ, யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ அவர்கள் வேண்டுமானால் அல்லாஹ்வின் அருளிலிருந்து நிராசை அடையலாம். வாழ்க்கையில் நாம் ஒரு காரியத்தை செய்து தோல்வி அடைந்த பிறகு விரக்தி அடையலாம். ஆனால் ஈமான்தாரிகளை பொறுத்தவரை வாழ்க்கையில் விரக்தி என்பதும் நிராசை என்பதும் ஒருபோதும் கூடாது. காரணம், அல்லாஹ்வின் அருள் மீது நம்பிக்கை வைப்பதற்கு முழுக்க முழுக்க தகுதி வாய்ந்தவர்கள், உரிமையாளர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்களின் பின்னால் மிக அழகாக அல்லாஹ் எடுத்துரைப்பான். இந்த ஆயத்தின் பின்னணியில் தஃசீர் குர்துபி, இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருவாங்க, ஏன் நிராசை அடைய கூடாது தெரியுமா?
அல் யைஅசு மின் ரஹ்மத்தில்லாஹி ஃபீஹி தக்தீபுல் குர்ஆன். வாழ்க்கையில ஏன் அல்லாஹ் மூமின்களை பார்த்து நிராசை அடையாதீர்கள், விரக்தி அடையாதீர்கள் என்று ஏன் அல்லாஹ் கூறுகின்றான் தெரியுமா? ஒரு மூமின் வாழ்க்கையில நிராசை அடைகிறான், விரக்தி அடைகிறான் சொன்னா அல்லாஹ் குர்துபி அல்லாஹ் சொல்றாங்க, அவன் தக்தீபுல் குர்ஆன், குர்ஆனை பொய்ப்படுத்துறான் அர்த்தம். எந்த ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் மூமினாக இருந்து கொண்டு அல்லாஹ்வின் அருளில் இருந்து நிராசை அடைகின்றான், வாழ்க்கையில விரக்தி அடைகிறான் சொன்னா, ஏன் இஸ்லாம் அதை கூடாதுன்னு எச்சரிக்கிறதுன்னு சொன்னா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி தருவாங்க, தக்தீபுல் குர்ஆன், அந்த செயலின் மூலமாக குர்ஆனை அவன் பொய்ப்படுத்துகின்றான். காரணம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, எனது அருள் என்பது எல்லா இடங்களிலும் எல்லா காரியங்களிலும் நிரம்பி இருக்கின்றது இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்ல, அதை மறுக்கக்கூடிய ரீதியில், அல்லாஹ்வுடைய அந்த அருளை மறுக்கக்கூடிய ரீதியில் இவன் நிராசை அடைகின்றான். எனவே குர்ஆனை பொய்ப்படுத்துவதாக அது அமைவதனால்தான் அல்லாஹ் சொல்லி தர்றான், மூமின்களை உங்களுக்கு ஒருபோதும் நிராசை என்கின்ற குணம் கூடவே கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு நுட்பமா சொல்லுவான்னா, திருக்குறளுடைய ஒரு இடம் அல்லாஹ் சொல்றான், வஹுவல்லதி, உங்களது இறைவன் யார் தெரியுமா? உங்களது இறைவன் யார் தெரியுமா? யுனஸ்ஸிலுல் கைஸ மின் பஅதி மா கனது, அவன் மழையை இறக்குவான் எப்பொழுது தெரியுமா? மின் பஅதி மா கனது, இதுக்கப்புறம் எங்கடா மழையெல்லாம் வரப்போகுது என்று மக்கள் அதிருப்தி அடைகின்ற பொழுது, அதுபோன்ற ஒரு சூழலுக்கு வந்து விட்ட பிறகு அப்பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை இறக்க தகுதியான தகுதி வாய்ந்தவன், அவன் மழையை இறக்குபவன். ஆக இந்த வசனம் சொல்லித்தர வருவது, வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இதுதான் நமது கடைசி கட்டம், இதுக்கு மேல வாழ முடியாது என்கின்ற ஒரு சிந்தனைக்கு நீங்கள் வந்துவிட்டாலும் கூட, அப்பொழுதும் கூட அல்லாஹ்வின் அருளை நீங்கள் நம்ப மறுக்காதீர்கள், அல்லாஹ்வின் அருளை நீங்கள் மறுத்து விடாதீர்கள். காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த சமயத்திலும் அவனது அருள் உங்களை வந்தடைந்தே தீரும் என்பதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் உலகத்திற்கு சொல்லித் தருகிறான். இந்த இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நமது நமது வாழ்க்கையை பொறுத்தவரையும் கூட பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு காரியங்களில் நாமே நிறைய விஷயங்களை போட்டு போட்டு பார்த்துட்டு நிறைய விஷயங்களை முயற்சித்த பிறகு நம்ம வாழ்க்கையை நம்ம வாயிலே வந்து இதான் இதுக்கு மேல என்னால் முடியாதுப்பா, இதுக்கு மேல என்னால் ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்றான், வாழ்க்கையின் விளிம்பு நிலையில் கூட விரக்தி நிராசை ஒருபோதும் இஸ்லாமியனுக்கு கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்னத் அஹ்மதுடைய ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபிகள் பெருமானாரிடத்தில் வருவார்கள். வந்த மனிதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மல் கபாயிர், யா ரசூலல்லாஹ் மல் கபாயிர், நபியே நாயகமே, பெரும்பாவம் என்றால் என்ன? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த கேள்விக்கு பதில் தருவார்கள். முதல் பெரும்பாவம் அஷ்ஷிர்கு பில்லாஹ், முதல் பெரும்பாவம் அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைத்தல். அதன் பிறகு நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள், வல் இயாசு மிர் ரௌஹில்லா வல் கனூத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வின் அருளிலிருந்து ஒரு மனிதர் நிராசை அடைவது இஸ்லாத்தின் பார்வையில் பெரும் பாவம் என்றார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லிம் தனது வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு காரியத்தில் தோற்று விட்டோம் என்று கருதி இதற்கு மேல் என்னால் முறையா முடியாது என்கின்ற ஒரு மனநிலைக்கு, ஒரு விரக்தி நிலைக்கு ஒரு மனிதன் வருவது இஸ்லாத்தின் பார்வையில் நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள், அதுவும் பெரும் பாவம், அதுவும் பெரும் பாவம். ஏன் இஸ்லாம் விரக்தியுடைய நிலைமைய, நிராசையை அடையக்கூடிய சூழ்நிலையை ஏன் இஸ்லாம் பெரும்பாவத்திற்கு சமமாக கருத தெரியுமா? இந்த ஹதீஸிற்கு கீழாக விளக்கம் எழுதக்கூடிய இமாம்கள் சொல்லித் தருவாங்க. فَمِنَ النَّاسِ مَنْ أُصِيبَ بِالْيَأْسِ وَالْقَنُوطِ نَتِيجَةُ جَهْلِهِ بِاللَّهِ وَعَدَمُ مَعْرِفَتِهِ بِصِحَةِ رَحْمَةِ اللَّهِ. ஒரு மனிதன் ஏன் விரக்தி அடைகிறான்? வாழ்க்கையில ஏன் விரக்தி அவனுக்கு வருது? அல்லாஹ்வின் அருளை குறித்து அவன் எப்பொழுது அறிய மறுக்கின்றானோ, அல்லாஹ்வின் அருளிலிருந்து அல்லாஹ்வின் அருளை அவன் எப்பொழுது மறக்கின்றானோ, மறந்து விடுகின்றானோ, அப்பொழுதுதான் அவன் விரக்தி நிலைக்கே போறான். ஒரு காரியத்தை நாம நினைச்சா செஞ்சிட முடியுமா? அல்லாஹ் நாடணும், அல்லாஹ் உதவி வேணும். இந்த நினைப்பை எப்ப மறந்துடுறாமோ அப்பதான் விரக்தி நிலைக்கு போறோம் நாம். இமாம்கள் இரண்டாவது காரணம் சொல்லி தருவாங்க, மினன்னாசி மன் இதஸ்தத்தத் அலைஹில் குருபு வஅஹாதத் பிஹில் ஹுமூமு வகாப அன்ஹுல் பஸரு வர்ரிதா. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில கடுமையான சிரமங்கள், கஷ்டங்கள் வருது. அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமை அவர்கள் நிலையை அவன் இறந்த இழந்துடுறான். இந்த கஷ்டம் அல்லாஹ் நாட்டத்தை கொண்டு வருது, அதை உணர மறுக்கிறான். அந்த நிலைமையை, அந்த பொறுமையோட நிலைமையை அவன் மீறி போயிடுறான். எனவேதான் அவன் வாழ்க்கையில விரக்தியுடைய நிலைக்கு அவன் அவனால் என்ன முடிகின்றது. எனவேதான் இஸ்லாம் சொல்லி காட்டும், ஒரு இஸ்லாமியனை பொறுத்தவரை வாழ்வில் எந்த ஒரு சூழலிலும் உலகம் சொல்லலாம், இதற்கு மேல் உன்னால் வாழ முடியாது, இதற்கு மேல் உன்னால் வாழ முடியாது என்று உலகம் சொல்லலாம். ஆனால் அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்ட மனிதனால் கண்டிப்பாக அல்லாஹின் உதவியை கொண்டு அவனால் மீண்டு வர முடியும். அந்த நம்பிக்கை நமக்கு ஆழ தேவை, அழுத்தமாக தேவை. ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறை புரட்டி பார்த்த நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம், நமக்கு வரலாறு தெரியும். நைல் நதியை வைப்பாங்க, ஒருபுறம் நைல் நதி, மறுபுறம் எதிரிகள் படை. அறிவு என்ன சொல்லும்? அறிவு என்ன சொல்லும்? கடலுக்குள் போனாலும் அறிவு, திரும்பி வந்தாலும் எதிரிகள் கையில் அறிவு. இதுதான் உலகம் சொல்லும். ஆனால் அந்த நிலையிலும் அல்லாஹின் மீது நம்பிக்கை கொண்ட, அல்லாஹின் அருளின் மீது நம்பிக்கை வைத்த அந்த கூட்டத்திற்கு என்ன நடந்தது வரலாறை படித்தால் தெரியும். பல்வேறுபட்ட நன்மார்களை வரலாறு ஏற்ற நமக்கு சொல்லித் தரும். எனவேதான் இஸ்லாம் போதிக்கின்றது, நிராசை அடைதல், வாழ்க்கையில விரக்தி அடைதல், இது ஒருபோதும் மோமினுக்குண்டான பண்பாக குணாதிசயமாக ஒருபோதும் இருக்க முடியாது. அது இறை மறுப்பாளர் குணம் என்கிறது அல் குர்ஆன். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது கோபத்தை விட அவனது அருளை அல்லாஹ் விசாலமாக்கி வைத்திருக்கின்றான். வரஹமத்தி வசிஅத்து குல்ல ஷை, அவனது அருள் உலகம் முழுக்க நிரம்பி இருக்கின்றது. ஒரு முறை அல்ல, பல முறை நாம் தோற்றாலும் அல்லாஹ்வின் அருளின் மீது நாம் நம்பிக்கை இழக்காத வரை கண்டிப்பாக எப்பேற்பட்ட சோதனையிலிருந்தும் மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு தருவார் என்பதை அழுத்தமான நம்பிக்கையாக நாம் வாழ்க்கையில் கடைபிடிப்போம் என்று சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா சோதனைகளையும் கடந்து வரக்கூடிய, எல்லா ஆபத்துகளிலிருந்தும் மீண்டு வரக்கூடிய ஒரு உண்மையான வெற்றியாளனுக்குண்ட வெற்றியாளனுக்குண்டான பண்பை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட நல்ல குணங்கள் மூலமாக இந்த உலகிலும் சரி, நாளை மறுமையிலும் அவனது அருளுக்குண்டான கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.